யூபியில் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல வந்து இஸ்லாமியர் இருக்காங்க அப்படின்னு நம்ம அர்ஜுன் சம்பத் சொல்கிறாரு. சொல்லிட்டு உடனே சொல்கிறாரு, இது ஓட்டு ஜிகாத் தான். இஸ்லாமியர் எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி வந்து ஜிகாத்தை சேர்த்துப்பார் இந்த அர்ஜுன் சம்பத் வகராக்கள்லாம். அதாவது இஸ்லாமியர் லவ் பண்ணால் அதுக்கு பின்னாடி வந்து லவ் ஜிகாத், அதுமாதிரி ஓட்டு போட்டால் ஓட்டு ஜிகாத். இன்னும் என்னென்ன சொல்லுவாருன்னு தெரில. இஸ்லாமியர் செய்கிற ஒவ்வொரு செயலையும் பின்னாடி ஜிகாத் சேர்த்துப்பார். அதுதான் வேலை பார்த்துங்க அர்ஜுன் சம்பத் மாதிரியான கும்பலுக்கு. நீ எதை வச்சு அவங்கள ஒடுக்க பார்க்குற? மதத்தை வச்சு தான் ஒடுக்க பார்க்குற. அப்புறம் அவங்க மதமாக தான் ஒன்று சேருவாங்க. என்ன பண்ண அந்த இடத்துக்கு நீ தான் தெளிக்க கொண்டு போய் இஸ்லாமியருங்கிற ஒரு காரணத்தில் தானே ஒடுக்குறீங்க, இல்லை இந்துவாக இருக்கிறாங்க ஒரு காரணத்துக்காக ஒடுக்குறீங்களா? இஸ்லாமியராக இருக்காங்க, அவங்க இந்தியாவில் வாழ்கிறாங்க, அவங்கள ஒடுக்கணும், அவங்கள ஒழிக்கணும், ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தானே நீங்கள் சுற்றுறீங்க. அப்புறம் அவங்க உங்களை இழுத்தணும்னு நினைப்பாங்க. அதில் என்ன தப்பு இருக்குங்கிறான்? அது நியாயம் தானே? உடனே இந்த இந்துத்துவ அமைப்புலாம் வந்து இந்த கேள்வி கேட்பானுங்க. என்னென்னு வச்சுக்கலாம், அப்போ இந்துக்கள் வந்து ஒன்று சேரலாம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணலாமா? இந்துக்கள்லாம் மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கலாமா? கோவிலில் பிரச்சாரம் பண்ணலாமா அப்படிலாம் கேட்பானுங்க. ஆல்ரெடி இந்த சங்கி பண்ணிட்டு, அதாவது அர்ஜுன் சம்பத் சங்கி இருக்குல்ல, இது வந்து ஆல்ரெடி இந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு கோவிலுக்கு வரவங்க எல்லாம் மோடிக்கு ஓட்டு போடணும், Bjp க்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணிச்சு. அடி வாங்குறவன் தன்னை தற்காத்துக்கொள்ள ஒன்று சேரலாம் பார்த்துங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடிக்கிறவனும் ஒன்றும் சேருவீங்களா? வாங்க எல்லாம் சேர்ந்து போய் அவனை அடிக்கலாம் ஒடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? அதில் லாஜிக் கட்டாக்குமா? அதில் நியாயம் இருக்கா? அடி வாங்குறவன் தன்னை தற்காத்துக்கொள்ள ஒன்று சேர்றான், அவன் ஒன்று தான் சேருவான். ஏன்னா நீ மதமாக தான் அவனை ஒடுக்க போற, அப்புறம் மதமாக தான் ஒன்று சேருவான். இதை இந்த இடத்துக்கு அவங்களை கொண்டு தள்ளுது யாரு? நீங்கள் தானே, சங்கிகள் தானே. அப்புறம் இந்த கேள்வி வேற கேட்குறது, இதில் என்ன நியாயம் இருக்குது?